8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு உயரம் குறைந்தவர்கள் நலச்சங்கம் சார்பில் நடந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் அதிகாரிகளின் உறுதிமொழியை அடுத்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி கவிழ்ந்ததில் தந்தை மற்றும் 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில் ஒரே நாளில் 16க்கும் மேற்பட்டோரை வெறிநாய் கடித்து குதறியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். எடப்பாடி நகராட்சி பூலாம்பட்டி சாலை அருகே உள்ள புதூர் பகுதியில் சுற்றித் திரிந்த நாய்களில் சில திடீரென வெறி பிடித்தது போல அவ்வழியாக நடந்து சென்ற பொதுமக்களை விரட்டி கடித்துள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் எடப்பாடி நகரம் முழுவதும் சுற்றித் திரியும் தெருநாய்களை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடரப்பட்ட 15 வழக்குகள் கோவை சைபர் கிரைம் காவல் பிரிவுக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை தொடர்ந்து கோவையில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய பாஜக அரசின் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இணைந்து தமிழக நலன்களுக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றனர். தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வில் பாரபட்சம், மும்மொழி திட்டத்தை ஏற்கவில்லை என்றால் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கு நிதி வழங்க மறுப்பது, ஹிந்தி மொழி மற்றும் நீட் தேர்வு திணிப்பு, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை ஆகிய அமைப்புகளின் மூலமாக இந்தியா கூட்டணி கட்சியினர், இண்டி கூட்டணி கட்சியினர் மீது வழக்குகள், சர்வாதிகார பாசிச முறையில் அமித்ஷா அரசு செயல்பட்டு வருகிறது. கூட்டணி கட்சியினர் மீது வழக்குகள், சோதனைகள் மற்றும் அடக்குமுறைகள் என சர்வாதிகார பாசிச முறையில் அமித்ஷா செயல்பட்டு வருகிறார். தமிழகத்தின் அரசியல் கட்சிகளை தமது அதிகார பலத்தால் அச்சுறுத்தி அரசியல் ஆதாரம் தேடுகிற நோக்கில் தமிழகத்திற்கு அடிக்கடி வருகை புரிந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசுக்கு எதிராக பல்வேறு வகைகளில் நெருக்கடிகளை கொடுத்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக தமிழக ஆளுநரை பயன்படுத்தி தமிழக அரசின் திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டு வந்தார். ஆனால் அதற்கெல்லாம் பாடம் புகட்டுகிற வகையில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு முடிவு கட்டி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தை வழங்கிய மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷா 2 நாள் பயணமாக சென்னைக்கு வருகை தந்துள்ளார். அவருக்கு சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிகளின் சார்பாக கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் தனது தலைமையில் இன்று 10 மணி அளவில் சென்னை மயிலாப்பூர் டாக்டர் அம்பேத்கர் பாலம் அருகே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார்.
பாஜகவின் கூட்டணிக்கு ஊன்றுகோலாக ஊழல்கள்தான் உள்ளது என்று திமுக அமைப்பு செயலர் RS Bharathi விமர்சனம் செய்துள்ளார். பங்குனி உத்தரத்தை ஒட்டி திருத்தணி முருகன் கோவிலில் இன்று அதிகாலை 3 மணி முதல் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. கார், வேன் உள்ளிட்ட வாகனங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப மலைக்கோவிலுக்கு அனுமதிக்கப்படும் என்றும் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பக்தர்களின் வசதிக்காக மலைக்கோவில் வரை 7 இலவச பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. நீட் விலக்கு தொடர்பாக கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தை அதிமுக புறக்கணித்த நிலையில் நீட் தேர்வு காரணமாக உயிரிழந்த 22 மாணவர்களுக்காக வரும் 19ஆம் தேதி மாணவர் அணி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மறைந்த திமுக முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அவரது குடும்பத்தினரை விடுவித்து சேலம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கின் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணை நடத்துமாறு விசாரணை நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவில் உண்டியல் தற்போது எண்ணப்பட்டது. இதில் 4,64,95,186 ரூபாயும், தங்கம் 1 கிலோ 740 கிராமும், வெள்ளி 30 கிலோ 450 கிராம், பித்தளை 55 கிலோ 310 கிராம், செம்பு 9.6 கிலோ, தகரம் 9.61 கிலோ மற்றும் வெளிநாட்டு கரன்சிகள் 1530 பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளது தெரியவந்துள்ளது. திமுக எப்போதும் சொல்லி வருவது போல ஆளுநர் பதவி என்பது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான தபால்காரர் பணிதான் என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்புரைத்திருக்கிறது என்று தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க. stalin எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் ஆசிரியர் நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி 25,753 ஆசிரியர்களின் பணி நியமனத்தை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ரத்து செய்தது. பணம் வாங்கிக் கொண்டு அவர்கள் நியமிக்கப்பட்டதாக உச்சநீதிமன்றம் குற்றம் சாட்டியது. இந்நிலையில் வேலை இழந்துள்ள ஆசிரியர்களில் ஒரு பிரிவினர் கொல்கத்தாவில் ஆச்சாரிய சதன் என்ற இடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை அந்த இடத்திலிருந்து அகற்ற போலீசார் நடத்திய தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறச் சென்ற பாஜக MP Abhijit Gangopadhyay மற்றும் ராஜ்யசபா முன்னாள் MP ரூபா கங்குலி ஆகியோர் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். பாக்கெட்டுகள் மற்றும் கண்டெய்னர்களில் அடைத்து விற்கப்படும் உணவுப் பொருட்கள் குறித்த விவரங்களை கட்டாயம் அச்சிட வேண்டும் என்ற உணவு பாதுகாப்பு விதிமுறைகளை அமல்படுத்த மத்திய அரசுக்கு 3 மாதம் அவகாசம் அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை மீண்டும் முதல்வராக பாஜக அனுமதிக்காது என்று தேர்தல் வியூக நிபுணரும் அரசியல் கட்சி தலைவருமான பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார்.
ஒடிசாவின் சம்பல்பூர் மாவட்டத்தில் கடும் வெயில் கொளுத்தி வருவதால் அரசு அலுவலகங்களின் வேலை நேரத்தை மாற்றி மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காலை 10 மணி முதல் 5 மணி வரை இயங்கி வந்த அரசு அலுவலகங்கள் தற்போது காலை 7 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை உணவு இடைவேளை இன்றி இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.